பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் ஜாமீனில் வந்து தலைமறைவான பிரபல ரவுடி மீது குண்டாஸ் பாய்ந்தது. puducherry கருவாடிக்குப்பம் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்தவர் கர்ணன் என்கின்ற திருநாவுக்கரசு, வயது நாற்பத்தி நான்கு. பிரபல ரவுடியான இவர் மீது நான்கு கொலை உள்ளிட்ட பல வழக்குகள் உள்ளன. கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரவு அதே பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இவரை சேர்த்து லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே ஐகோர்ட் உத்தரவின் அடிப்படையில் சிபிஐக்கு இவ்வழக்கு மாற்றப்பட்டது. வழக்கின் ஆவணங்களை சிபிஐயிடம் கடந்த முப்பதாம் தேதி லாஸ்பேட்டை போலீசார் ஒப்படைத்தனர். இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு கர்ணன் ஜாமீனில் வெளிவந்தார். தொன்னூறு நாட்களுக்குள் போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் அவருக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. கோர்ட்டில் தினமும் ஆஜராகி கையெழுத்திட நிபந்தனை விதிக்கப்பட்டு இருந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கர்ணன் தலைமறைவானார். இதனையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் மாவட்ட நீதிபதியான மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை பெற்று தஞ்சாவூரில் பதுங்கியிருந்த கர்ணனை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் போக்சோ வழக்கில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளியே வந்த நபர் சிறுமியின் தாயாரை மிரட்டிய வழக்கில் போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கூடப்பாக்கம் பகுதியை சார்ந்த வாழுமுனி, வயது முப்பத்தி ஆறு என்பவரை வில்லியனூர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வாழுமுனி ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கில் முக்கிய சாட்சியான சிறுமியின் அவரது தாயாருக்கு வாழுமுனி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து போலீசார் வாழுமுனியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். போக்சோ வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த குற்றவாளி சிறுமியின் தாயாருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்கள் பேரணியாக சென்று போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம் மற்றும் ஏழாவது ஊதியக்குழு சம்பளம் கோரி puducherry அரசின் சாலை போக்குவரத்து கழக பிஆர்டிசி தற்காலிக ஊழியர்கள் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை பத்து மணிக்கு பிஆர்டிசி தலைமை அலுவலகத்திலிருந்து நடைபயணமாக நூறடி சாலையில் உள்ள மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர்.
இதற்காக இன்று காலை பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அவர்கள் தொழிற்சங்க கொடி மற்றும் கோரிக்கைகள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு முக்கிய சாலைகளை கடந்து சென்றனர். நூறடி சாலையை அவர்கள் அடைந்தபோது போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தை பூட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். தடையை மீறி அவர் செல்லக்கூடாது என்பதற்காக தடுப்பு கட்டைகளை அவர்கள் அமைத்திருந்தனர். இதனால் ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்தார். இதனால் போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக வலைதளங்களின் வழியாக பகிரப்படும் போலி கடன் செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக வலைதளங்களான Instagram, Facebook, WhatsApp, YouTube, ShareChat போன்றவற்றில் உடனடி கடன் தருவதாக பல விளம்பரங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் பதிவிறக்கம் செய்து அதில் கேட்பவைகளுக்கு சரி என்று கொடுத்தாலே சைபர் குற்றவாளிகள் தங்களை பணம் கேட்டு புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டுவர். இதுபோன்று புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. விசாரணையில் இணைய வழி குற்றவாளிகள் பாகிஸ்தான், சீனா, கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக மிரட்டுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் உடனடி கடன் செயலி மூலமாக கடன் பெற வேண்டாம் என்றும், அடையாளம் தெரியாத வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக உங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டால் அந்த வாட்ஸ்அப் கணக்கை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளிக்குமாறும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளையொட்டி அவருக்கு பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழக முதல்வர் stalin, ஆளுநர் கைலாசநாதன் ஆகியோர் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு இன்று பிறந்தநாள். காலையில் முதல்வர் ரங்கசாமி அவரது பெற்றோர் படத்தை வணங்கினார். பின்னர் கோரிமேடு அப்பா பைத்திய சுவாமிகள் கோவிலில் தரிசனம் செய்தார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமிக்கு பிரதமர் modi, தமிழக முதல்வர் stalin, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் முதல்வர் ரங்கசாமி வீட்டிற்கு நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் உட்பட பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி பல்வேறு தொகுதிகளிலிருந்து வரும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரியாங்குப்பம் மணவெளி தொகுதி மாநாட்டில் அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரியாங்குப்பம் மணவெளி தொகுதி மாநாடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைமைக்குழு நிர்வாகிகளாக குழந்தைவேலு, சக்திவேல், மலர்விழி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில தலைவர் சலீம், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டு கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாநாட்டில் அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுத்த வேண்டும், ஞானமேடு பகுதி பழங்குடியின மக்களுக்கு அரவிந்தர் நகர் பகுதி மக்களுக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும், கிராமப்புற தொழிலாளர்களுக்கு அரசின் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பாஜக பிரமுகர் தொழிலதிபர் சந்திரமோகன் பிறந்தநாள் விழாவில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகளுடன் மேல தாளங்கள் முழங்க அரியாங்குப்பத்தில் மிக பிரமாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதியின் பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். விழாவில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக பட்டு புடவைகள் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சந்திரமோகன் அவர்களுக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், பாஜக பிரமுகர்கள் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதியின் மக்கள் திரளாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளையொட்டி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மடுகரை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். புதுவை மாநிலம் மடுகரை பேருந்து நிலையத்தில் முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி தலைவர் தனபூபதி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர். மேற்கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் தொகுதியின் இளைஞரணி செயலாளர் ஐயப்பன், தெற்கு மாவட்ட இணை செயலாளர் அபுபக்கர் அலிலா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மணி, நெட்டப்பாக்கம் தொகுதி தொண்டரணி துணைத் தலைவர் யோகராஜா மற்றும் செயலாளர் ஆனந்த பாஸ்கர் உட்பட கட்சியின் நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் விழா அமைச்சர் திருமுருகன் தலைமையில் காரைக்காலில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி மாநிலம் முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்களால் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அமைச்சர் திருமுருகன் தலைமையில் ஏழை மாரியம்மன் கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி நீடூடி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காரைக்காலில் பதினைந்து ஆண்டுகளாக நியாய விலைக் கடைகள் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்கள் அறுபத்தி மூன்று பேருக்கு வழங்கப்பட்டு வந்த ரூபாய் நான்காயிரம் மாத ஊதியத்தை பனிரெண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட்டதற்கான ஆணைகளை அமைச்சர் வழங்கினார். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஆனந்தன், பொதுச் செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்ட திரளான என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ஏடிஎஸ் தாமோதரன் தலைமையில் பத்துக்கண்ணு பகுதிகள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு ஐந்து முனை சந்திப்பில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஊசுடு என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ஏடிஎஸ் தாமோதரன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் வைத்தியநாதன், தொகுதியின் இளைஞரணி தலைவர் வீரப்பன் தாஸ், தொகுதியின் துணைத் தலைவர் சக்தி முருகன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் நிர்வாகிகள் விஸ்வநாதன், விஜயன், தண்டபாணி, சுகுமார், பார்த்திபன், வினோத் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் நிர்வாகிகள், கட்சியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். ராமநாதபுரம் காங்கிரஸ் பி கே சகோதரர்கள் மற்றும் சிவிஆர் என்கின்ற ஹரிதாஸ் சகோதரர்கள் சார்பாக ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா மிக பிரமாண்டமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஊரில் உள்ள அனைத்து ஐநூறு வீடுகளுக்கும் போர்வை, அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கும் தொன்னூறு மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி விருந்து அளிக்கப்பட்டது. இந்த விழாவினை திமுக பிரமுகர் சிவிஆர் என்கின்ற ஹரிதாஸ் தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் வீரபத்ரன், செல்வம், சக்கரபாணி, சீதாராமன், தர்ஷனா, நாராயணமூர்த்தி, ராமு, சங்கர், ஏழுமலை, விஸ்வநாதன், கோபாலகிருஷ்ணன், செல்லா, மன்னாதன், ராமகிருஷ்ணன், ராஜா, தேவநாதன், இளைஞர் காங்கிரஸ் கார்த்திகேயன், குணசேகர், சக்கரபாணி, குணா, புகழ், பாலு, பாலமுருகன், ஜெயக்குமார், சரண்ராஜ், ராஜகுரு, செல்வகுமார், தினேஷ் மற்றும் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவில் திரளான பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகர் அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ஆர் கே டி ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தொகுதியின் செயலாளர் வள்ளி மீன்கடை மீனவன் என்கின்ற பிரபாகர் லாஸ்பேட்டை கிருஷ்ணாநகர் அருகே உள்ள வள்ளி மீன்கடை மீனவன் கடை அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.
முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் கலை இலக்கிய அணி மாநில தலைவர் செந்தாமரை கண்ணன் ஏற்பாட்டில் வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலை அருகே என்ஆர் காங்கிரஸ் கலை இலக்கிய அணி மாநில தலைவர் செந்தாமரை கண்ணன் ஏற்பாட்டில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் வில்லியனூர் தொகுதியின் தலைவர் செந்தில், என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நெருஞ்சல்குமார் உட்பட கலை இலக்கிய அணி பொறுப்பாளர்கள், என்ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வேதபுரி கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர் கூட்டமைப்பு சங்கம் மற்றும் என்ஆர்டியூசி தொழிற்சங்கம் சார்பில் தருமபுரி பகுதியில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் ஏற்பாட்டில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் தருமபுரி பகுதியில் வேதபுரி கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர் கூட்டமைப்பு சங்கம் மற்றும் என்ஆர்டியூசி தொழிற்சங்கம் சார்பில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு என்ஆர்டியூசி மாநில தலைவர் சதா குமணன், என்ஆர்டியூசி மாநில செயலாளர் தருமபுரி ராமமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச புடவை மற்றும் பிரியாணி வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் மூர்த்தி நகர் அய்யனார், எத்திராஜுலு, வெங்கடேசன், அருணாசலம், அம்பிகாபதி, முரளி, தனசேகர், சரவணன், ஜனார்த்தனன், தயாளன், நாகலிங்கம், ஹரிதாஸ், ஜெயபால், ஐயப்பன் உட்பட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். கொம்பாகம் துர்காநகர் பகுதியில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் துர்கா நகரில் சாலை வசதி மேம்படுத்தி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பாராட்டு விழா கொம்பாகம் மற்றும் முருங்கப்பாக்கம் தீரன் சத்தியமூர்த்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா என இருபெரும் விழா துர்காநகர் ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் கந்தசுவாமி, முன்னாள் ஆணையர் பரிமளா ரங்கன் மற்றும் திமுக உறுப்பினர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் அய்யனார் கோவிலிலிருந்து பழைய கேஸ் குடோன் வரை சுமார் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்து கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை பாராட்டிய ஊர் பொதுமக்கள்.
puducherry மாநிலம் வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் ஐயனார் கோவிலிலிருந்து பழைய கேஸ் கிரவுண்ட் வரை சுமார் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்துக் கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு பகுதி வாழ் மக்கள் மற்றும் திமுக கிளை கழக செயலாளர் சுரேஷ் தலைமையில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாநில துணை அமைப்பாளர் தேசிகன், வில்லியனூர் தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கந்தசுவாமி, முன்னாள் கமிஷனர் பரிமளரங்கன், கோவிந்தராசு, ஐயனார், சீராளன், சக்திவேல், சுரேஷ், ரவி, கதிரவன், பிரபு, ராமலிங்கம், ரங்கநாதன், வினோத், வினோதினி, ரங்கநாயகி, ராஜேஸ்வரி, சித்ரா, தேவகி, வள்ளி, வீரப்பன், ராஜேஷ், விஜய், தமிழ்வாணன் உட்பட ஸ்ரீ கணபதி polimer உரிமையாளர் சங்கம் சங்கர் மற்றும் இளைஞர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் முப்பத்தி மூன்றாவது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கும் சிறப்பு முகாம் ஆர் ஆர் பேரவை சார்பில் நடைபெற்றது. puducherry அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் முப்பத்தி மூன்றாவது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிகளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலமாக சரிபார்ப்பதற்காக ஆர் ஆர் பேரவை சார்பில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொம்பாக்கம் நியூலாண்ட் தனியார் பள்ளியில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இன்றும் மற்றும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இந்த முகாமில் கொம்பாகம் பகுதியை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆர் ஆர் பேரவை சார்பில் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். சேந்தநத்தம் பகுதியில் உள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் கோவிலில் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு ஆலய வளாகத்தின் அருகே பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையலிட்டனர். தொடர்ந்து பம்பை வாத்தியம் முழங்க சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஊரணி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், annamalai, தேவநாதன் மற்றும் சேந்தநத்தம் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்து பொதுமக்கள் அனைவரும் ஊர் வீதி முழுவதும் வலம் வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடன் செலுத்தினர்.
ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலய ஆண்டு விழா சிறப்பு திருப்பலியில் எம்பி வைத்திலிங்கம் உட்பட திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். puducherry ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலய ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் திருப்பலி நடைபெற்றது. இந்நிலையில் புதுவை கடலூர் உயர்மறை மாவட்ட முதன்மை குரு குழந்தை சுவாமி தலைமையில் நடைபெற்ற சிறப்பு கூட்டு திருப்பலியில் திருப்பலி முடிந்த பிறகு புனித ஜான்மரி வியானி புனிதர் பட்டம் பெற்ற நூறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் அவரது திருவுருவ படத்தை முதன்மை குரு குழந்தை சுவாமிக்கு மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம் அவரது திருவுருவ படத்தை வழங்கினார். இந்த ஏற்பாடுகளை பங்கு தந்தை கிரகோரி லூயிஸ் ஜோசப் செய்திருந்தார். இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் உட்பட பங்கு மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.